வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியல் இந்த வாரத்தின் தொடக்கத்திலேயே பரபரப்பாக பற்றி கொண்டது. மயக்கம் போட்டு கீழே விழுந்த ஆனந்தியை அவளுடைய அண்ணன் மருத்துவமனையில் சேர்த்திருந்தான். மருத்துவமனை பில்லை கட்டிவிட்டு வார்டனுக்கு போன் பண்ணி சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு போய்விட்டான். ஆனந்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதை அறிந்து கொண்ட வார்டன் அவளுடைய தோழிகள் அன்பு மற்றும் மகேசனை எல்லோருமே வந்துவிட்டார்கள். ப்ரமோவில் ஆனந்தி கர்ப்பமாக இருப்பதாக நர்ஸ் சொல்லுவது போல் காட்டப்பட்டாலும் எபிசோட்ல அப்படி ஒரு சம்பவம் நடக்கவில்லை. கூட வேலை செய்யும் இன்னொரு பெண்ணிடம் இந்த பெண் கர்ப்பமாக இருக்கிறாள் என்று அந்த நர்ஸ் சொல்லுவது போல் காட்டப்பட்டிருக்கிறது. கொஞ்ச நேரத்தில் ஆனந்திக்கு மயக்கம் தெளிந்ததும் அவளை மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்து விடுகிறார்கள். ஹாஸ்டலுக்கு வரும் ஆனந்திக்கு இரவில் பார்ட்டியின் போது அவளுக்கு நடந்த சம்பவங்கள் எல்லாம் ஞாபகம் வருகின்றது. அவளுக்கு திடீரென மயக்கம் வந்தது, அவளை தண்ணீரில் அழுத்தி கொலை செய்ய முயற்சி செய்தது என அத்தனையும் கனவில் ஞாபகம் வருகிறது. அது மட்டும் இல்லாம மகேஷ் அந்த பெட்ரூமுக்கு வந்து அவள் பக்கத்துல படுப்பது முதற்கொண்டு ஞாபகம் வருகிறது. ஆனா அவளுக்கு மகேஷின் முகம் மட்டும் ஞாபகத்துக்கு வரவில்லை. ஆனால் ஆனந்தி அந்த பார்ட்டியில் தன்னை யார் கொல்ல முயற்சி செய்தார்களோ அவர்கள் தான் குடோனுக்குள் வைத்து பூட்டியிருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வருகிறார். கம்பெனியில தனக்கு ஆபத்தை ஏற்படுத்துபவர்கள் இருக்கிறார்கள் என தெரிந்து கொள்ளும் ஆனந்தி வேலையை விட்டுவிட்டு ஊருக்கு செல்வதாக முடிவெடுக்கிறாள். அதை வார்டனும் சொல்லும் போது வார்டன் குடோனுக்குள் நீயும் அன்பும் இருந்தது, அது தற்செயலாக நடந்ததுதான் என நிரூபித்துவிட்டு ஊருக்கு போ என்று சொல்கிறார். இன்று வெளியாக இருக்கும் ப்ரொமோவில் ஆனந்தி அன்புவிடம் யார் இந்த வேலையை செய்தார்கள் என நான் கண்டுபிடித்து விட்டேன் என கோபமாக சொல்கிறார். அதே நேரத்தில் முத்து அன்புவிடம் ஆனந்தியை மேலும் கஷ்டப்படுத்தாமல் நீதான் அழகன் என்று சொல்லிவிடு என சொல்கிறார். முத்துவின் பேச்சை கேட்டு அன்பு அழகன் யார் என்பதை சொல்வானா, ஆனந்தி மித்ராவின் உண்மை முகத்தை கண்டுபிடிப்பாளா என பொறுத்திருந்து பார்க்கலாம். யாரெல்லாம் இந்த காணொலி பார்த்தீங்க, ஸோ இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.